அனைவருக்கும் வணக்கம். அடுத்த மாதம்தான் ரஷ்ய அதிபர் புடினுக்கும் நமது பிரதமருக்கும் சந்திப்பு நமது இந்தியாவில் நடக்க இருக்கிறது. அது சம்பந்தமான அப்போது கையெழுத்து போட வேண்டிய ஒப்பந்தங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் மிக துரிதமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதில் அனைவரையும் கவர்ந்துவிட்ட சில ஒப்பந்தங்களை ரஷ்யாவின் ஆஃபர், ரஷ்யா அளிக்கின்ற பரிசாக சொல்லப்படுவது S U fifty seven என்ற வார் ஸ்டெல்த் பவர் ஃபிளைட்டை பற்றித்தான். அதற்கான எல்லா தொழில்நுட்பமும் எந்த நிபந்தனையுமின்றி இந்தியாவிற்கு அளிப்பதற்கு முன்வருவதாக அறிவித்திருக்கிறார்கள். இதுதான் இங்கு மிகப்பெரிய பேசுபொருளாகி இருக்கிறது. உலக அளவில் இதில் ஒரு கவனம் இருக்கின்ற செய்தியாக மாறி இருக்கிறது. இதை பற்றித்தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாருங்கள். ரஷ்யாவின் S U fifty seven என்ற ஸ்டெல்த் பவர் வார் ஃபிளைட் என்பது மிக சிறப்பானதும் உலக முன்னணியில் உள்ள போர் விமானங்களில் மிக முக்கியமானதும் திறன் பெற்றதும் என்று சொல்வார்கள். இது எஃப் தேர்ட்டி ஃபைவ் என்ற அமெரிக்காவின் போர் விமானத்தை ஒப்பிடும்போது இதன் ஸ்டெல்த் பவர் கொஞ்சம் முன்னே பின்னே இருந்தாலும் அவற்றோடு ஒப்பிடும்போது ஏ கிட்டத்தட்ட நிகரான ஒரு ஸ்டெல்த் பவர் கொண்ட ஒரு போர் விமானம். இந்த அளவுக்கு சீனாவுக்கோ உலகில் உள்ள மற்ற நாடுகளுக்கோ நிகராகவோ அதற்கு மேலாகவோ வருவதற்கு இன்று வரை முடியவில்லை என்பதும் இந்த S U fifty seven என்ற போர் விமானத்தின் சிறப்பு. இப்படிப்பட்ட இந்த விமானத்தை முழுக்க முழுக்க இந்தியாவில் தயாரிக்கவும் அதன் தொழில்நுட்பத்தை இந்தியாவிற்கு தரவும் மட்டுமல்ல, அவற்றின் எல்லா தொழில்நுட்ப பொருட்கள் உட்பட அனைத்தையும் தருவதற்கு ரஷ்யா முன்வந்திருக்கிறது. இதில் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், S U fifty seven என்ற இந்த போர் விமானத்தை ஒருமுறை வாங்குவதற்கு இந்தியா முயன்றபோது அமெரிக்கா நீங்கள் அங்கிருந்து வாங்காதீர்கள், எஃப் தேர்ட்டி ஃபைவை நாங்களே தருகிறோம் என்று கூறியிருந்தது. ஆனால் அமெரிக்காவின் குணாதிசயங்களை பற்றி நன்றாகவே இந்திய ஆட்சியாளர்களுக்கு தெரியும் என்பதால் ஏதாவது ஒரு கில்லர் சுவிட்சோ இல்லை ஏதாவது ஒரு குறையோ வைத்துத்தான் அது நமக்கு தரும், எப்போதும் அதன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதற்கு அது முயற்சிக்கும், அதனால் அவற்றிடமிருந்து போர் விமானங்களை வாங்குவதை விட நமது போர் விமானங்களோ இல்லை கட்டுமரமோ போதுமானது என்ற நிலையில்தான் இந்தியா போன்ற மற்ற நாடுகள், அதாவது விஷயம் தெரிந்த நாடுகள் விரும்புகின்றன. ஆகவே எஃப் தேர்ட்டி ஃபைவை பற்றி ஒப்பிடும்போது நாம் இங்கு S U fifty seven Russia தருகிறது என்றால் இது ஒரு மிக சிறப்பான ஒரு அன்பளிப்பாகவே கருத வேண்டும், சிறப்பான ஒரு வாய்ப்பாகவும் கருத வேண்டும். ஆக S U thirty ஃபைவை இப்போது ரஷ்யா தருவது என்று சொல்வது வெறும் விமானத்தை அல்ல, விமானம் தருவதோடு இந்தியாவில் உற்பத்தி செய்யவும் தயாராக இருக்கிறது, அதன் தொழில்நுட்பத்தை இந்தியாவிற்கு தரவும் தயாராக இருக்கிறது, இந்தியாவில் உற்பத்தி செய்ய தயாராக இருக்கிறது. இவற்றுக்கு எல்லாவற்றுக்கும் மேலாக அதன் பாகங்கள், அதாவது ஸ்டெல்த் பவர், அதன் சென்சார்கள், வடிவமைப்பு, அதன் தொழில்நுட்பம், இன்ஜின் என அனைத்தையும் தர தயாராக இருக்கிறது. அதுவும் எந்த நிபந்தனையும் இன்றி. இந்தியா ஏற்கனவே இதை வாங்குவதற்கு முற்பட்ட போது கூறிய நிபந்தனைகளை எல்லாம் ரஷ்யா ஒத்துக்கொண்டும் ஏற்றுக்கொண்டும் அவர்களுக்கென எந்த நிபந்தனையும் அவர்கள் விதிக்காமல் தருவதற்கு இந்தியாவை முழுக்க முழுக்க நம்பி தருவதற்கு தயாராக இருக்கிறது என்பதுதான் இங்கு சிறப்பு பெறுகிறது.
இது யார் சொன்னார்கள் என்று நீங்கள் கேட்டால், ரஷ்யா அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள ரோஸ்டாக் நிறுவனத்தின் சிஇஓவான செர்ஜி செமாசோ தான் எப்போது துபாயில் நடக்கின்ற ஏர் ஷோ நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்தபோது அவர் அங்கு பத்திரிகையாளர்கள் முன்னணியில் இது பேசியிருக்கிறார். அப்போது உலகில் உள்ள பல தலைவர்களும் பல இராணுவ சம்பந்தமான ஆட்சியாளர்கள் சம்பந்தமான பல தலைவர்களின் மத்தியில் தான் இந்த பத்திரிகை சந்திப்பில் இதை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். இது ஒரு ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் என்பது இதன் ஸ்டெல்த் பவர் மிக சிறப்பானது என்றும் மட்டுமல்ல இதில் உள்ள உபகரணங்கள் அனைத்தையும் தர தயாராக இருப்பதாகவும் அவர் இவர் வெளிப்படுத்தியிருந்தார். இந்தியாவுடன் உள்ள உறவு இன்று நேற்றல்ல, அது மிக ஆழமானது என்றும் செர்ஜி சமாசாவ் தெரிவித்திருந்தார். மட்டுமல்ல, இந்தியாவுடன் இணைந்து செயல்படவும் எதிர்காலத்தில் இந்தியாவுடன் இணைந்து உழைக்கவும் நாங்கள் தயாராக இருப்பதாகவும் அதை விரும்புவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார் என்பது நான் இங்கு மிக சிறப்பானது. அமெரிக்கா எஃப் தேர்ட்டி ஃபைவ் தரலாம் என்றாலும் இந்தியாவிற்கு அதை வாங்குவதை விட இதே மேலானதாக தெரிகிறது. இந்த ஸ்டெல்த் பவர் என்று ஒப்பிடும்போது எஃப் தேர்ட்டி ஃபைவை ஒப்பிடும்போது இது சற்று பின்னால் நின்றால் கூட இந்தியாவின் திறனும் திறமையும் கூட சேர்ந்து ரஷ்யாவின் தொழில்நுட்பத்தோடு இணைந்து இந்தியாவில் அதை உற்பத்தி செய்து அதை மெருகேற்றி கொண்டு வரும்போது அமெரிக்காவை மிஞ்சி நிற்கும் என்ற நம்பிக்கை ரஷ்யாவுக்கும் இருக்கிறது, இந்தியாவுக்கும் இருக்கிறது. எனவே எதிர்காலத்தில் மிக விரைவில் இது இந்தியா இந்த ஒப்பந்தத்தையோ அல்லது இந்த ஆஃபரை ரஷ்யாவிடமிருந்து ஒத்துக்கொண்டு வாங்கி செயல்பட ஆரம்பிக்குமாயின் இந்தியாவின் இராணுவ பலம் என்பதும் இந்தியாவின் தொழில்நுட்ப பலம் என்பதும் அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்லும், அதானது விமான தயாரிப்பில் அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்லும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் ஏஎம்சிஏ என்ற விமானத்தை இந்தியா தயாரித்துக் கொண்டிருக்கிறது. அந்த விமானம் கிட்டத்தட்ட அதிக அளவில் உற்பத்தி செய்யும் நிலைக்கு வர வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முப்பது முப்பத்தி ரெண்டுக்கு உள் ஆகும் என்றாலும் அந்த கால அளவிற்குள் இந்த விமானம் இப்படி ஒன்று தொழில்நுட்ப வசதியோடும் தொழில்நுட்ப கைமாறுதல் உட்பட உதிரி பாகங்கள் உட்பட இந்தியாவில் தயாரிக்கும் அனுமதியோடு கிடைக்கும் பட்சத்தில் இது மிகப்பெரிய வாய்ப்பாக இந்தியாவுக்கு அமையும் என்றால் அதில் மாற்று கருத்தில்லை. அதுவும் நமக்கே தொழில்நுட்பம் பெற்று நாம் தயாரிக்கும் எனில் எதிர்காலத்தில் இது நமது பல அடிப்படை மெருகேற்றல்களுக்கும் புதிய புதிய நம்மளுடைய கண்டுபிடிப்புகளுக்கும் பேர் உதவியாக இருக்கும். அதோடு சீனா, பாகிஸ்தான் போன்ற நமது எதிர்க்கும் நாடுகளை ஒப்பிடும்போது போர் விமான தயாரிப்பிலும் போர் விமான திறனிலும் சக்தியிலும் நாம் ஒருபடி மேலேயே சென்று விடுவோம் என்றால் அது மிக இல்லை. சீனாவின் சிறப்பு விமானமான ஜே டுவெண்ட்டி இதன் கீழே தான் வருகிறது. அது இப்போது அதில் சில மாற்றங்களை செய்து ஜே தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி என்ற பெயரில் ஏதோ தயாரித்து பாகிஸ்தானுக்கோ அல்லது மற்ற வியாபார ரீதியாக தயாரித்து மற்ற நாடுகளுக்கு அளிப்பதற்கோ முயன்று கொண்டிருக்கிறது. அப்படி எதுவானாலும் பாகிஸ்தானிடம் வந்தால் கூட S U fifty seven விமானத்திற்கு நிகர் ஆகாது என்பதால் இந்தியா சக்தி பெற்றதாகவே இருக்கும். ஒருபோதும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் என்ற விமானத்தை அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு கொடுக்கப் போவதில்லை. எனவே அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. மட்டுமல்ல, Russia S U seventy five என்ற ஒற்றை இன்ஜின் விமானமான செக்மேட் விமானத்தை இந்தியாவிற்கு தருவதற்கும் அதனை இந்தியாவில் தயாரிப்பதற்கும் முயற்சிக்கலாம் என்ற செய்திகளும் சிறிது சிறிதாக கசிகிறது. சமீப காலமாக ரஷ்யா இந்தியாவுடனான நெருக்கத்தை மிக அதிகமாக கூட்டுகிறது. ஏனென்றால் இந்தியாவை நம்பத்தகுந்த நாடு என்று முன்பே தெரிந்தாலும் இன்று இந்தியாவை நம்பலாம், நம்பி நாம் செயல்பட்டால் தான் நமக்கு முன்னேற்றம் என்ற நிலையில் ரஷ்யா வந்திருக்கிறது. அதில் உறுதியாகவும் இருக்கிறது. சீனாவுடன் ரஷ்யா அதிக நட்பு கொண்டிருந்தாலும் சீனா நம்பகத்தகுந்த நாடா என்றால் அது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கும். மட்டுமல்ல, ரஷ்யாவின் தொழில்நுட்பத்தை பலவும் சீனா களவாடுகிறது என்று ரஷ்யாவின் இராணுவ தலைமைகளே பல முறை குற்றம் சாட்டியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே சீனா ரஷ்யாவை விட நாங்கள் தான் பெரியவர்கள், அடுத்த வல்லரசு நாங்கள் தான் என்ற போர்வையில் சீனா எடுக்கின்ற ஒவ்வொரு நடவடிக்கையும் ரஷ்யாவிற்கு தலைவலியும் பிரச்சனையுமாக இருப்பதால் நட்பு என்ற பெயரில் தற்போது ரஷ்யா சீனா இருந்தாலும் சீனாவை நம்பும் நிலையில் ரஷ்யா என்றில்லை. ஓரளவுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவில் நட்போடு அது செயல்படுகிறது, அவ்வளவேதான். ஆனால் ரஷ்யா வழக்கத்திற்கு மாறாக இந்தியாவுடன் அதிக நெருக்கம் காட்டுகிறது. ஒருவேளை இதுவரை காட்டாத நெருக்கத்தை உலகில் எந்த நாடுகளுக்கும் கொடுக்காத தொழில்நுட்பத்தை இந்தியாவிற்கு தரவும், எந்த நாட்டுடன் கொள்ளாத ஒப்பந்தத்தை இந்தியாவுடன் கொள்ளவும் ரஷ்யா துணிகிறது என்றால் இந்தியா போன்ற ஒரு நட்பு நாடு, ஆபத்தில் உதவிய நாடு வேறு எதுவும் இருக்காது. எனவே எந்த சூழ்நிலையிலும் இந்தியாவை நம்பலாம், இந்தியா கை கொடுக்கும் என்ற நம்பிக்கை ரஷ்யாவிடம் இருப்பதால் தான் இந்த துணிவான முடிவை எடுத்திருக்கிறது. இந்த ரஷ்யா ஆஃபரை இந்தியா ஏற்கப் போகிறதா? இந்தியாவில் இந்த போர் விமானம் தயாரிக்கப்படுகிறதா, தயாரிக்கப்படுமா என்ற கேள்விகள் எல்லாம் வரும்போது கட்டாயம் இந்த இனிப்பான செய்தியை இந்தியா இருகரம் நீட்டி வரவேற்கும் என்றே அரசியல் நோக்கர்களும் மற்றவர்களும் கூறுகிறார்கள். எதிர்காலத்தில் இந்தியா மிகப்பெரிய சக்தியாக உருவெடுக்கவும் ரஷ்யா இந்தியாவுடன் காட்டுகின்ற நெருக்கம் அமெரிக்காவுக்கு நிகரான ஒரு பெரும் சக்தியாக உலகில் இந்தியா உருவெடுப்பதற்கு ரஷ்யாவின் ஒத்துழைப்பு மிக அதிகமாக இருக்கும் என்பதையும் நாம் நம்பலாம். புடின் வருகையும் ஒப்பந்தங்களும் புதிய மாற்றங்களை இந்தியாவில் உருவாக்கும். இந்தியா இந்தியாவை தொழில்நுட்ப வகையிலும் மற்ற பலத்திலும் அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்லும். இது அமெரிக்காவிற்கு மிகப்பெரிய வயிற்றெரிச்சலை கிளப்பியிருக்கும் என்பதும் மட்டுமல்ல, அதனால் தான் ட்ரம்ப் யூட்டர்னும் அடிக்க தயாராகிவிட்டார், யூட்டர்னும் அடித்து விட்டார். புரிகிறதா? வரியை குறைத்து சமநிலைக்கு, சமரச நிலைக்கு வந்துவிட்டார் என்று சொல்லப்படுகிறது. எனவே இது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் மாறப்போகும் காலத்தை.